venmurasu நூல் ஒன்று முதற்கனல். பகுதி ஒன்று. வேள்வி முகம். வேசர தேசத்தில் புஷ்கர வனத்தில் அதிகாலையில் நாகர்குலத்தின் அரசியான மானசாதேவி தன் மகன் ஆஸ்திகனை எழுப்பி நீராடச் செய்து மர உரியாடை அணிவித்து மாந்தோல் மூட்டையில் உணவுக்கான வறுத்த புல்லரிசியும் மாற்று உடையும் எடுத்து வைத்து கட்டி சுரக்காய் கமண்டலத்தில் நீர் நிறைத்து வைத்து நெற்றியில் குல தெய்வங்களின் மஞ்சள் குறியை அணிவித்து நீண்ட ஆயுளுடன் இரு, உன் வழியெல்லாம் சென்று சேர்வதாக என்று வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்பினாள். அப்போது அவளுடைய குலத்தின் அத்தனை பெண்களும் அப்போது அவளுடைய குலத்தின் அத்தனை பெண்களும் அவள் வீட்டின் முன் கூடியிருந்தனர். ஆல மரத்தடியில் அவர்களின் குல தெய்வங்களான நாகங்கள் கல்லாலான பத்தியை விரித்து கல்லுடல் பின்னி கல் விழிகளால் பார்த்து கொண்டிருந்தன. ஆறு வயதான ஆஸ்திகன் குனிந்து தன் அன்னையின் கால்களை தொட்டு வணங்கிவிட்டு தன் சிறு கால்களை எடுத்து வைத்து பசும் சாணி பூசிய படிகளில் இறங்கி நீல செண்பக மலர்கள் விழிவிரித்து பார்த்து கிடந்த முற்றத்தை தாண்டி நடந்து ஊர் முனையில் மறைந்தபோது விம்மும் நெஞ்சுடன் அவள் பின்னால் ஓடி வந்து ஊர் மன்றின் அரச மரத்தடியில் நின்று கண்ணெட்டும் தூரம் வரை பார்த்திருந்தாள். மண் நிறமான மர உரியும் கரிய குடுமியும் கண்ணிலிருந்து மறைந்த பின்பு தான் அவள் அறிந்தாள், அவன் ஒரு கணம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை என்று. ஆஸ்திகன் கிருஷ்ணையின் நீர்ப்பெருக்கை படகில் கடந்து சென்றான். அன்றிரவு கிருஷ்ண நகரத்தில் ஒரு சத்திரத்தில் தங்கினான். அங்கிருந்து மறுநாள் கிளம்பி வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பித்தான். பாரதத்தின் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் அஸ்தினபுரிக்கு செல்லும் ஒரு பாதை இருந்தது. இரவுகளில் மரத்தடியிலும் மழை பெய்யும் போது கோயில் மண்டபங்களில் கழித்தபடி கால்களில் புழுதி படிய சிவந்த சருமம் வெந்து கருக அவன் நடந்து சென்று கொண்டே இருந்தான். மர உரி அணிந்த முனிக்குமாரனை ஒவ்வொரு ஊரிலும் குடும்பத்தவர்கள் வந்து வணங்கி உணவும் நீரும் இடமும் அளித்து வழி அனுப்பினர். அன்னை அவனுக்கு அளித்தவையெல்லாம் வெறும் சொற்களாக இருந்தன. நதிகள், மலைகள், நகரங்கள், ஜனபந்தங்கள் ஒவ்வொன்றும் அவன் முன் சொல்லில் இருந்து இறங்கி விரிந்து பரு வடிவம் கொண்டன. கிருஷ்ணையும் நர்மதையும் விந்தியமும் அங்கமும் மாகதமும் எல்லாம் அவனுக்குள் அறிதல்களாக மாறிக்கொண்டே இருந்தன. காளைகள் இழுக்கும் உப்பு வண்டிகள் சேற்றில் சகடம் சிக்கி ஒலியிட்டு நகரும் பெரும் வணிகப் பாதைகள், இரு பக்கமும் முட்புதர்கள் அரணிட்ட கானகப் பாதைகள், செந்நிற மழைநீர் சுழிந்தோடும் காட்டாறுகள், கருமேகம் போல திரண்டெழுந்த பாறைக்கட்டுகள், கால்நடைகள் கூடிய பட்டிகள், ஆலமரங்கள் எழுந்த ஊர் மன்றுகள், விழா கொண்டாடிய ஆலய முற்றங்கள் அனைத்தையும் கடந்து சென்று கொண்டிருந்தான். இருநூற்றி எழுபது நாட்களுக்கு பின் அவன் அஸ்தினபுரியின் பெருமதில் வலையை சிறிய செம்மண் குன்று ஒன்றின் மேல் நின்று பார்த்தான். அவன் நடந்து வந்த ரதசாலை கீழே செந்நிறமாக சுழிந்து காட்டை ஊடுருவிச் சென்று கொண்டிருந்தது.
புராணங்கள் வழியாக பாரத வருஷத்தின் ஒவ்வொரு குழந்தையும் மொழி அறியும் நாளிலேயே அறிந்து கொண்ட அஸ்தினபுரியை அவன் கண்டான். இக்ஷுவாகு வம்சத்தின் மூதாதையான குருவில் இருந்து உருவாகி வந்த குரு வம்சத்தின் தலைநகரம். நூற்றாண்டுகளுக்கு முன்னால் மாமன்னர் அஸ்தியால் மயன் வழிவந்த சிற்பிகளை கொண்டு அமைக்கப்பட்டது. சில கணங்கள் பார்த்துவிட்டு கீழே இறங்கி ரதசாலை வழியாக நடந்து கோட்டை வாசலை அடைந்தான். மேலே எழுந்து அத்திசையை முற்றாக மறைத்து கொண்டது சுவர். அவன் கண்ட நகரங்களில் எதிலும் அதற்கிணையான கோட்டை இருந்ததில்லை. பாதாள நாகம் போன்ற கரிய உடல் மீது புதுமழையில் முளைத்த பசும்புற்கள் காற்றில் சிலுசிலுக்க வளைந்து ஓங்கி கிடந்தது கோட்டை. கோட்டைக்கு முன்னால் இருந்த அகழிக்குள் முளைத்தெழுந்த நீர் மரங்கள் பசும் கிளைகளை கோர்த்து கொண்டு பச்சை தழைப்பு செறித்து நின்றன. பாதை சற்றே எழுந்து விரிந்து திறந்து கிடந்த கோட்டை வாசலுக்குள் சென்றது. இரு பக்கமும் இருபது ஆள் உயரமான கோட்டை கதவுகள் திறந்து மண்ணில் புதைந்திருந்தன. கதவின் மரத்தடிகளை இணைத்த இரும்பு பட்டைகள் துருவேறியிருந்தன. மரச்சிற்பங்கள் மேல் பச்சோந்தி கால்கள் போல வேர் பதிந்து படர்ந்து ஏறி பச்சை இலைகளை விரித்து காற்றிலாடி நின்ற கொடிகளுக்குள் கதவை மோதும் பகை யானை மந்தகங்களை தடுக்கும் பித்தளை குமிழ்கள் களிம்பு பச்சை நிறத்தில் காய்கள் போல தெரிந்தன. கோட்டை வாசலிலும் உள்ளே ரத வீதியிலும் எங்கும் காவல் இருக்கவில்லை. காலை வெயிலில் இளமழை பெய்து கொண்டிருக்க அவன் புறசாலையில் நடந்தபோது நகரமே அமைதியாக இருக்க கேட்டு பிரம்ம சாபத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் பெருநகரமோ இது என ஐயம் கொண்டான். மழை பிசிறிகள் நின்று நனைந்த கல் பரப்புகளும் இலைகளும் ஒலி விட்டு கொண்டிருப்பதை கண்டபடி அவன் நகர தெருக்கள் வழியாகச் சென்றான். சுண்ணம் சேர்த்து கட்டிய சுவர்களும் செவ்வரகு பூசிய மரப்பட்டை கூரைகளும் கொண்ட மூன்றடுக்கு மாளிகைகள் இரு பக்கமும் அணிவகுத்த அகன்ற தெருக்களில் குழந்தைகள் நீரில் நீந்தும் பரல் மீன்கள் போல பெரிய கண்களுடன் ஓசையே இல்லாமல் விளையாடின. வீட்டு திண்ணைகளில் யாழ்களுடன் வந்தவர்கள் தயிர் கொண்டு சென்ற ஆட்சியர் அனைவரும் கன உருக்கள் போல அமைதியாக அசைந்து கொண்டிருந்தனர். அஸ்தினபுரியில் மாமன்னன் ஜெயமேஜயன் பல கட்டங்களாக ஐந்து மாதங்களாக நடத்தி வந்த மாபெரும் பூதயாகம் ஒன்று அன்று முடிவுக்கு வந்து கொண்டிருந்தது. நகரமெங்கும் பாரத வருஷத்தின் அனைத்து பகுதியிலிருந்தும் வந்திருந்த வைதிகர்களும் முனிவர்களும் நிறைந்திருந்தனர். அவர்கள் தங்குவதற்காக நகருக்கு வெளியே உபவனத்தில் குடில்கள் கட்டப்பட்டிருந்தன. ஆஸ்திகன் அங்கே தன்னை வரவேற்றுச் சென்ற சிற்றமைச்சரிடம், யயாவர வைதிக குலத்தில் உதித்தவரும் கசியப்ப கோத்திரத்தைச் சேர்ந்தவருமாகிய ஜரத்காரு ரிஷியின் மைந்தன் நான், நைஷ்டிக பிரம்மச்சாரி, என் பெயர் ஆஸ்திகன் என்று அறிமுகம் செய்து கொண்டான்.
அவர் அவனை வணங்கி அழைத்துச் சென்று ஈச்ச ஓலைகளால் கூரை வேய்ந்து மரப்பட்டைகளால் சுவரமைக்கப்பட்ட அழகிய சிறு குடில்களில் ஒன்றில் தங்கச் செய்தார். அங்கேயே ஓடிய சிறு நதியில் நீராடி புத்தாடை அணிந்து வழிபாடுகளை முடித்துக்கொண்டு ஆஸ்திகன் ஜனமேஜயனின் வேள்விச்சாலைக்குச் சென்றான். அன்று வேள்வியின் இறுதி நாள் என்பதால் நகரமே வேள்விச்சாலை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. பொன்னுள் பின்னல் கொண்ட வண்ண ஆடைகள் அணிந்து பொன்னணிகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட பெண்கள், சிகையில் மயிர்பீலி வைத்து மலர் சுட்டி கட்டி பீதாம்பரம் அணிந்த குழந்தைகள், கச்சை வேட்டி கட்டி சரிகை அத்திரியத்தை வலப்பக்கமாகச் சுற்றி குடுமியில் மலர்கொத்துகள் அணிந்த ஆண்கள், மெல்ல கனைத்து வழி கேட்ட மாந்தளிர் குதிரைகள் சாமரவாளை சுழற்றியபடி இறுகி அசையும் தசைகளுடன் குளம்புகள் தடதடக்க கடந்து சென்றன. விதவிதமான சிறிய வண்டிகளில் ஏதேதோ பொருட்கள் சென்று கொண்டிருந்ததை ஆஸ்திகன் கண்டான். தாமிர உருளி திறந்த கவந்த வாயுடன் கனகனத்து ஒரு கைவண்டியில் இழுபட்டுச் சென்றது. பெரிய நிலவாய் நிறைய நெய் மூடியிருந்த சிறிய ஓட்டை வழியாக அவ்வப்போது சற்று கொப்பளித்து துப்பியபடி ஒற்றை மாட்டு வண்டியில் சென்றது. இன்னொரு பெரிய பாத்திரத்தின் இரு காதுகள் வழியாக மூங்கிலை செலுத்தி இருவர் தூக்கி கொண்டு சென்றனர். தலை சுமையாக ஐந்து பேர் தாமரை மலர்களை கட்டி கொண்டு சென்றனர். அவர்களின் தோள்களில் தாமரை நீர் சொட்டிக் கொண்டிருந்தது. வானத்தில் எழுந்தது போல ஜெயமேஜயனின் அரண்மனை முகடு தெரிந்தது. மரப்பலகையால் செய்யப்பட்டு வெண் சுண்ணமும் அரக்கும் கலந்து பூசப்பட்ட கவிழ்ந்த தாமரை வடிவான கூரைக்குவை மண்ணில் இறங்கிய மேகக்குமிழ் போல அதன் மேல் குரு வம்சத்தின் அமுதகல சின்னத்தை தாங்கிய பெரிய பொன்னிற கொடி துவண்டு அசைந்தது. அதைச் சுற்றி தாமரை கூட்டங்கள் போல வெண்ணிறமான சிறிய முகடுகள். அரண்மனையின் உள்கோட்டை செம்மண் நிறத்தில் வட்டமாக சுற்றி வளைந்திருக்க அதன் நுழைவாசலின் மரத்தாலான தோரண வளைவுக்கு மேல் தொங்கிய காவல் மணியாகிய காஞ்சனம் தாலி சின்னம் போல பொன்னிறமாக சுடர்விட்டு கொண்டிருந்தது. அரண்மனைக்கு செல்லும் பாதையிலிருந்து பிரிந்து வலப்பக்கமாக சென்ற பாதை இரு பக்கமும் மூங்கில் காடுகள் கொண்டதாக இருந்தது. மூங்கில் செருவுக்கு அப்பால் பேச்சொலிகளும் உலோகச் சத்தங்களும் கலந்து முழங்க வண்ண அசைவுகள் அலையடித்தன. வேள்வி புகையின் வாசனை எழ ஆரம்பித்தது. ஈச்சி ஓலை முடைந்து செய்த தட்டிகளாலும் கோரைப்புல் பாய்களாலும் மரப்பட்டை நார் நெய்து செய்யப்பட்ட திரைகளாலும் கட்டப்பட்டிருந்த வேள்வி கூடத்தின் வட்ட வடிவமான மைய அரங்கை ஒட்டி இரு பக்கமும் துணைப்பந்தல்கள் இணைக்கப்பட்டிருந்தன. பந்தல்களை தாங்கிய வண்ணம் பூசப்பட்ட மூங்கில் தூண்கள் ஈச்சங்குலைகளாலும் தளிரோலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு பசுங்காடு போல தெரிந்திருந்தன.
பந்தலின் மறுபக்கத்தில் கார்மீகர்கள் வரும் பாதை. அதன் வழியாக மூங்கில்களில் தொங்கிய கூடைகளில் மலர்களும் இலைகளும் நெய்யும் தூபங்களும் வந்து கொண்டிருந்தன. அரச குலத்தவர் வரும் பாதை எதிரே இருந்தது. வலப்பக்கம் வாழைப்பூ போல செந்நிற மரவுரி ஆடை அணிந்த முனிவர்கள், இடப்பக்கம் சங்கு குவியல்கள் போல வெண்ணிற ஆடை அணிந்த வைதீகர்கள். நடுவே சென்று மேலும் இரண்டாக பிரித்த பந்தல்களில் ஒரு பக்கம் செந்நிற தலப்பாய்கள் அணிந்த சத்திரியர்கள், மறுபக்கம் பொன்னிற தலப்பாய்கள் அணிந்த வைசியர், அப்பால் நீல நிற தலப்பாகை அணிந்த சூத்திரர். ஒவ்வொரு பகுதியிலும் பெண்களுக்கான இடம் தனியாக பகுக்கப்பட்டிருந்தது. வேள்வி அதிபரான வைசம்பாயனர் வேள்வி குளத்தில் வலப்பக்கம் மனைமேல் விரிக்கப்பட்ட தர்பை பரப்பு மேல் அமர்ந்திருந்தார். ஆஸ்திகன் அருகே சென்று அவரை வணங்கினான். தன் குலத்தையும் தந்தையின் பெயரையும் சொன்ன பின்பு முனிவர்களின் இடத்திற்குச் சென்று அமர்ந்து கொண்டான். நாற்பது நாட்களுக்கு முன்பு அரணிக்கட்டை கடந்து உருவாக்கப்பட்ட நெருப்பு வேள்வி குளத்தில் ஹோதாக்களால் ஒவ்வொரு கணமும் ஊட்டப்பட்டு பொன்னிறத்தில் எழுந்தாடிக் கொண்டிருந்தது. வெளியே மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பல்லியமும் கொம்பும் பெருமுழவும் மணியும் சேர்ந்து ஒலித்த ஒலியுடன் வேத பண்டிதர்களின் வேத கோஷம் இணைந்து ஒலித்தது. முதலில் கட்டியம் சொல்லும் கோல்காரன் உள்ளே வந்தான். கையில் பெரிய பொன்னாலான தலைக்கோலை வைத்திருந்தான். மிடுக்குடன் உள்ளே வந்து அவை மேடை மேல் ஏறி நின்று தலைக்கோலை மேலே தூக்கி உரக்க கூவினான். ஜெய விஜவீ பவ! அஸ்தினபுரத்தை ஆளும் வேந்தர், அத்திரி முனிவரின் கொடி வழி வந்தவர், குருகுலத் தோன்றல், பரீட்சித் மன்னரின் புதல்வர், மண்ணுக்கும் விண்ணுக்கும் இனியவர், பாரத வருஷத்தின் தலைவர் ஜனமேஜய மகா சக்கரவர்த்தி எழுந்தருளுகிறார். மங்கள வாத்திய குழு முதலில் உள்ளே வந்தது. அதைத் தொடர்ந்து பூரண கும்பம் ஏந்திய வைதீகர் நீர் தெளித்து கொண்டு வந்தனர். பின்னர் காவல் வீரர்கள் கவச உடையணிந்து ஆயுதங்களுடன் வந்தனர். தம்பியரான சுதசேனரும் உக்ரசேனரும் பீமசேனரும் உருவிய வாட்கள் சூழ வர, முன்னால் புரோகிதர்கள் வேத கோஷமிட்டு அட்சதை வீசி வாழ்த்த, அரங்கில் இருந்த முனிவர்கள் மலர் வீசி ஆசியளிக்க, ஆரங்களும் காதுகளின் குண்டலங்களிலும் புஜ கீர்த்திகளிலும் கங்கணங்களிலும் கச்சை மணியிலும் செம்மணிகள் சுடர்விட அக்னி தேவன் எழுந்தருளியது போல ஜெயமே ஜெய சக்கரவர்த்தி பட்டத்தரசி வபுஷ்டையுடன் உள்ளே வந்தார்.